கழகத்தை யாராலும் அழித்து விட முடியாது. அழிக்க நினைச்சவங்க தான் அழிஞ்சு போயிருக்காங்க. ஆக ஜெயலலிதா தான் சொல்லிட்டு இருக்குன்னு வரப்போற தேர்தலில் பாருங்க, நாடாளுமன்ற தேர்தல் வரட்டும். இந்த மாதிரி ஒரு வேட்பாளர் அறிவிச்சாங்களே, சங்மான ஒரு வேட்பாளர் என்ன ஆனார் இன்னைக்கு? அவர் தோப்பாருன்னு பத்திரிகைகள்ல எழுதிட்டாங்க. தலைவர் அறிவிச்ச வேட்பாளர் ஒரு மாசத்துக்கு முன்னாடி தலைவர் அறிவிச்ச வேட்பாளர் தான் வெற்றி பெறுவார்னு அறிவிக்கிறாங்க. ஆக இந்திய அரசியல் சக்தியை நிர்ணயிக்கக்கூடிய தலைவரும் நம்முடைய தலைவர் கலைஞர் தான். அதே மாதிரி இந்திய பிரதமரை நிர்ணயிக்கக்கூடிய தலைவராக நம்முடைய தலைவர் தான் இதுவரைக்கும் இருக்கார். ஆனா வரப்போற தேர்தலில் 40 தொகுதியிலும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் கைப்பற்றும். ஆக நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு கொஞ்சம் நிலைமை மாறும். எப்பவுமே இந்த காக்கி சட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா தேர்தலில் நம்ம ஓட்டு என்ற இடத்துல இருக்கும்போது பார்ப்போம். ஓட்டு எண்ணிட்டு இருக்கும்போது நம்ம லீடிங்ல வந்தீங்கன்னா கீழே இருக்கிற போலீஸ்காரெல்லாம் கிட்ட வர ஆரம்பிச்சிருவோம். அது எனக்கு தெரியும், நீங்க தானே ஜெயிக்கிறீங்க, தமிழ்நாடு பூரா வந்துட்டு இருக்கீங்க, எனக்கு முன்னாடியே தெரியும், நேற்றையே சொன்னாங்க எங்களுக்கு உளவுத்துறையில. இப்படி போலீஸ் நம்ம கிட்ட வருவான். ஆக அந்த காவல்துறையை பற்றி எங்களுக்கு தெரியும். ஆகவே காவல்துறையில் உள்ளவர்கள் தங்கள் கடமையை உணர்ந்து கண்ணியமான துறையாக அதை மாற்றுங்கள். மக்களுக்கு சேவை புரிகிற துறையாக அதை வச்சுங்க. காவல்துறை என்பது முதலமைச்சர் சொல்ற எல்லா உத்தரவையும் கேட்கணும்னு அவசியம் இல்லை. நல்ல உத்தரவுகளை கேளுங்க. திமுகவை பழிவாங்கல் உத்தரவை கேட்காதீங்க. அப்படி கேட்டீங்கன்னா பிற்காலத்துல கஷ்டப்படுவீங்க. அவ்வளவுதான் சொல்ல முடியும். சில பேர் சொல்லுவாங்க, நான் ரிட்டையர்ட் ஆயிடுவேன், இன்னும் 3 வருஷம் தான் இருக்குது, நான் எதை வேணாலும் கேட்பேன்னு. ரிட்டையர்ட் ஆனா கூட சும்மா விட மாட்டோம். அதுக்கும் ஜெயலலிதா பல வழியெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கு. அதனால ரிட்டையர்ட் ஆயிடும் ரிட்டையர்ட் ஆயிடும் சொல்லிட்டு யாராவது இங்க ஏதாவது வம்புக்கு வந்தீங்கன்னா நீங்க இன்னும் மேலும் மேலும் ரொம்ப கஷ்டப்படுவீங்க ரிட்டையர்ட் ஆன காலத்துல. அதனால தயவு செய்து நான் மிரட்டுறதா நினைக்காதீங்க. திமுக தொட்டீங்கன்னா திருப்பி தொடுவோம் நாங்க. அதுக்காக தான் சொல்றோம். ஆகவே தலைவர் கலைஞர் அவர்களே, இந்த சிறை நிரப்புகிற போராட்டம் நிச்சயமாக வெற்றிகரமாக அமையும். தமிழ்நாட்டிலே இதுவரை இல்லாத அளவிற்கு தொண்டர்கள், நீங்கள் நினைக்காத அளவிற்கு லட்சக்கணக்கானவர் இந்த சிறைக்கு வருவதற்கு தயாராக இருக்கிறார்கள். அந்த சிறை நிரப்பு போராட்டத்தின் மூலமாக இந்த ஆட்சிக்கு ஒரு நல்ல பாடத்தை நாம் புகட்டுவோம் என்று கூறி இந்த கூட்டத்திலே வாய்ப்பளித்தவருக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.